வித்தியாசமான நாய்கள், அவற்றின் தோற்றம், குணாதிசயங்கள் மற்றும் ரகசியங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. உலகில் பல விசித்திரமான தோற்றமுடைய நாய்கள் வந்து இருக்கிறது. ஒவ்வொரு நாயினமும் தனித்துவமானது. ஒவ்வொன்றும் வந்து மற்றவற்றை விட வேறுபட்ட தோற்றத்தையும் குணாதிசயங்களையும் கொண்டிருக்கிறதுன்னே சொல்லலாம். தோற்றம் மற்றது குணாதிசயங்கள் வித்தியாசப்படும் சில வகை நாய் இனங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா சீன முகடுன்னு சொல்லக்கூடிய நாய். சீன முகடு நாய் வந்து அவற்றின் பஞ்சு போன்ற தலை, அதன் முடி இல்லாத உடல், மற்றது பார்த்தீங்கன்னா நீண்ட முடியுடன் கூடிய கால்கள், காதுகள் மற்றது வாள்களால் தனித்து நிற்கிறதுன்னே சொல்லலாம். இதன் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா முடி இல்லாத உடலும் சில பகுதிகளில் மட்டும்தான் காணப்படும். மென்மையான முடியும் இதன் தோற்றத்தை வந்து சிறப்பாக்குகிறது. விசுவாசமாக வந்து இருக்கும் இவை வந்து அன்பான விளையாட்டுத்தனமான செல்ல பிராணிகளாகவும் இருக்கிறது. இவற்றின் முடி வந்து உதிர்வதில்லை. எனவே வந்து ஒவ்வாமை உள்ளவர்களுக்கு ஏற்றதாக இந்த சீன வந்து முகடு நாய் வந்து இருக்கிறதா. மற்றது வந்து பேசஞ்சி நாய். உலகின் பண்டைய நாய் இனங்களில் ஒன்றாகத்தான் இந்த பேசஞ்சி பெரும்பாலும் வந்து சத்தமிடாத நாய் என்று குறிப்பிடுறாங்க. சிறிய குட்டை முடி கொண்ட இந்த நாய்கள் வந்து நிமிர்ந்த காதுகள், இறுக்கமாக வந்து சுருண்ட வால்கள், மற்றது அழகான கழுத்துக்கள் கொண்டவை. இவற்றின் கண்கள் பொதுவாக வந்து பாதாம் வடிவத்தில் வந்து இருக்கும்.
மற்றது பார்த்தீங்கன்னா புல்டாக். தட்டையான முகங்கள், தசைப்பிடிப்புள்ள உடல்கள், மற்றது சுருண்ட வால் போன்ற சிறப்பு அம்சங்களை இவ வந்து கொண்டுள்ளது. சில புல்டாக் இனங்கள் வந்து தங்கள் பருமனான உடல் வாகு, தட்டையான முகங்கள், சுருக்கமான தோல், மற்றது சுருக்கமான மூக்கு போன்ற குணாதிசயங்களால் வந்து தனித்து தெரிகிறது. இவை வந்து சில நாய்களுக்கு அசிங்கமான தோற்றத்தை வந்து கொடுக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமண்டோர். அதாவது பார்த்தீங்கன்னா பயிற்சி அளிக்க எளிதான உலகில் வந்து மிகவும் அடையாளம் காணக்கூடிய நாய்களில் ஒன்றாகவும் இது இருக்கிறது. இவற்றின் நீண்ட கூந்தல் வானிலை மற்றது வேட்டையாடுபவர்களிடமிருந்து இவற்றை பாதுகாக்கிறது. இவற்றின் ரோமம் செம்மறி ஆடுகளில் வந்து கம்பளியை போலவே இருக்குமாம். மாப்டாக் என்ற புனை பெயருடன் இருக்கும் இவை மிகவும் நட்பானவை, மற்றது விசித்திரமான தோற்றம் கொண்டவைன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் நாய்களை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.